வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை பாடி திருவலிதாயம் ஸ்ரீ ஜெகதாம்பிகை சமேத அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் புதிய தேர் செய்தல் மற்றும் திருக்குளம் சீரமைத்தல் தொடக்க விழா. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட சென்னை பாடி திருவலிதாயம் ஸ்ரீ ஜெகதாம்பிகை சமேத அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் புதிய திருத்தேர் செய்தல் மற்றும் திருக்குளம் சீரமைத்தல், புதிய நீராழி மற்றும் காரிய மண்டபம் கட்டுவதற்கான பணிகள் தொடக்க விழா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. புதிய திருத்தேர் மற்றும் திருக்குளம் சீரமைத்தல் பூமி பூஜை தொடக்க விழாவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். முன்னதாக தேவஹர்ஸ் கலைக்கூடத்தின் தலைவர் திலகவதி பாஸ்கர் தலைமையில் குழந்தைகள் மலர் மாலை வழங்கி அமைச்சரை வரவேற்றனர். அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வழக்கறிஞர் வானவில் விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பி என் ஸ்ரீதர், இணை ஆணையர் ஜா முல்லை, உதவி ஆணையர் சிவகுமார், அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், ஏழாவது மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி, உபயதாரர் ஜெகநாதன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதி எம் டி ஆர் நாகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் T S P Rajagopal, doctor Poornima, Nagavalli Prabhakaran, Uma Santhanam மற்றும் அரசு அலுவலர்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், இறை அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு பணிகள் அனைத்தையும் ஆலய செயல் அலுவலர் ஆ குமரன் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
துரிதாத்யக்னிः त्वामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु दुष्टा निविष्टां दुर्गां देवीगुं शरणमहं प्रपद्ये। अलक्ष्मीर्मे नश्यतां पातु मे सुक्षिभासामलां ज्येष्ठाम् अलक्ष्मीं नाशयाम्यहम्। कात्यायनायै विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गी प्रचोदयात्। கட்டிமேளம். ஓம் வாமாய நம, ஓம் ஜேஷ்டாய நம, ஓம் ரௌத்ரே நம, ஓம் கால்யே நம, ஓம் தலவிதரண்யே நம, ஓம் பலப்பிரதன்யே நம, ஓம் சர்வதூததமன்யே நம, மனோன்மன்யே நம. வாக்தேவி ச வித்மஹே விரிஞ்ச பத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். துர்காலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நம.